நாகர்கோவில் அரசு தொடக்கப் பள்ளியில் நள்ளிரவு புகுந்த மர்ம நபர்கள் மின்விசிறி, டியூப்லைட், குடிநீர் குழாய் மற்றும் பூச்செடிகளை அடித்து உடைத்த கும்பலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தலைமை ஆசிரியர் அளித்த புகாரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த வடலிவிளை பகுதியில் அரசு தொடக்கப்பள்ளி உள்ளது. இங்கு அந்த சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். கடந்த ஜனவரி மாதம் இந்த பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் பள்ளியில் கட்டடங்களை அனைத்திலும் ஏராளமான பூச்செடிகள் அமைக்கப்பட்டு அழகுபடுத்தப்பட்டிருந்தது. தற்போது கோடை விடுமுறை தினம் என்பதால் பள்ளி பூட்டப்பட்டிருந்தது. பள்ளி தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு வந்து மாணவ மாணவியர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்வது குறித்து ஆசிரியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு விட்டு மாலை பள்ளியை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். நேற்று காலை பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் வந்தபோது பள்ளியின் மூன்று அறைகள் சேதப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் அங்கிருந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட பூச்செடி தொட்டிகளை மர்ம நபர்கள் அடித்து உடைத்து சேதப்படுத்தியதுடன் மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் குடிநீர் குழாய்களையும் பள்ளி வகுப்பறையில் இருந்த மின்விசிறி மற்றும் டியூப்லைட் ஆகியவற்றையும் உடைத்துள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தலைமை ஆசிரியர் கோட்டார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணை நடத்தி அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் இரவு பள்ளிக்குள் புகுந்த மர்ம நபர்கள் பள்ளியை சேதப்படுத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வடலி விளை. நாங்க நேற்றைக்கு ஸ்கூல்ல காலைல பத்து மணில இருந்து சாயந்தரம் நாலரைக்கு ஸ்கூலை எல்லாம் பூட்டிட்டு கேட்டையும் பூட்டிட்டு போனோம். இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு கேட்டு திறந்து உள்ள வந்தா எங்களுக்கு இப்போ வந்து முப்பத்தாறே முக்கால் லட்சம் ரூபாவுக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி தான் அந்த கட்டிடத்தை ஓபன் பண்ணாங்க. அந்த கட்டிடத்துல ஐம்பது சிமெண்ட் தொட்டி, பதினைந்து பிளாஸ்டிக் தொட்டி இருந்தது. அதுல இப்போ வந்து சுமார் வந்து ஒரு இருபது தொட்டியை போக மீதி அத்தனை தொட்டிகளையும் செடி தொட்டிகளையும் உடைச்சு பிள்ளைங்க பயன்படுத்தக்கூடிய கை கழுவக்கூடிய பைப்பு அதையும் உடைச்சு டேமேஜ் படுத்தி இருக்காங்க. டேங்க்ல இருந்து தண்ணி வரக்கூடிய பைப்பு உடைச்சிருக்காங்க. பிள்ளைங்களுடைய பாத்ரூம்ல ஒரு பைப்பு கிடையாது, அத்தனை பைப்புகளையும் உடைச்சு வாஷ் பேஷன் அவ்வளவுமே உடைச்சு போட்டிருக்காங்க. ரொம்ப சேதப்படுத்திருக்காங்க. அதோட எங்களுக்கு வந்து தொடர்ந்து எங்களுக்கு அதுல இருக்கிற ஒரு பத்தடி வித்தியாசத்துல உயர்நிலை பள்ளி இருக்குது. அங்க வந்து வகுப்பறைக்குள்ளாடி போய் ஃபேன், நான்கு டியூப் லைட்டு, ரெண்டு ஃபேன் எல்லாமே அடிச்சு உடைச்சு தூள் தூளாக்கி போட்டிருக்காங்க. மேல் மாடியில உள்ள டியூப் லைட் எல்லாமே அடி செங்கல் எடுத்து அடிச்சு உடைச்சு போட்டிருக்காங்க. ஆனா இந்த கொடுமையை பார்க்கும்போது பள்ளிக்கூடம்னு உள்ள ஒரு இரக்கத்தன்மை இல்லாத கொடுமை பிடித்த கொடு கொடூரக்காரங்க செய்தது மாதிரி தான் எங்களுக்கு ரொம்ப வலிக்குது. ஆனா வந்து பார்த்தா அத்தனை பேருக்குமே மனசு அப்படியே நொறுங்கி போகிற மாதிரி ரொம்ப எல்லாருமே வேதனைப்படுறோம். அதனால எங் நாங்க வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்தோம். உடனே எங்களுக்கு காவல்துறையில இருந்து வந்தாங்க. வந்து அதை அந்த குற்றங்களை செய்தது யாரு அவதை நாங்க உடனடியா கேமரா எல்லாம் பார்த்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு உறுதி அளித்திருக்காங்க. ஆனா எங்களுக்கு வந்து இந்த இழப்பீடை நாங்க ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி அதை எப்படி சரி செய்யறோம் உள்ளது ரொம்ப ஒரு வேதனையா இருக்குது. ஏன்னா பிள்ளைங்களுக்கு பாத்ரூம்ல ஒரு பைப்பே கிடையாது, தண்ணி ஒண்ணுமே கிடையாது.
மாவட்ட ஆட்சியர்.
மாவட்ட ஆட்சியருக்கும் இதை வந்து அஹ், தகவலை தெரி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பள்ளிக்கூடத்துக்கு ஊர் இது வெகு விரைவில் இதற்கான வழிமுறைகளை செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.